அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் ஏழாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி எட்டாவது நிகழ்வு துவங்குகிறது. எல்லா பொருளும் இதன்பால் உள ஐம்பத்தி ரெண்டாவது தொடராக அரங்கேறுகிறது. இதை வழங்கக்கூடிய நம்முடைய வாழும் வரலாறு மூத்த தமிழ் ஆளுமை சந்திரமோகன் ஐயா அவர்களுக்கு வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியில் இணைந்திருக்கக்கூடிய இதன் தமிழால் நியமின் தலைமைச் செயலாளர் வாழும் வரலாறு சுப்பிரமணியம் ஐயா அவர்கள், கூட்டு மாவட்ட ஆளுநர் வாழும் வரலாறு கோபால் ஐயா அவர்கள், சாதனையாளரும் மாவட்ட ஆளுநருமான அழகராஜ ஐயா அவர்கள், இணைய இருக்கக்கூடிய இணைய மொழியாக இணைந்து பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். களத்தை முன்னெடுத்து செல்ல மாவட்ட ஆளுநர் அவர்களிடம் களம் ஒப்படைக்கப்படுகிறது.
வந்து
ஐயா அவர்களிடம்.
ஐ- ஐயா ஐயா துவக்க சொல்லிடவா?
ஆரம்பிச்சாச்சுங்க, அவ்வளவுதான்.
நிறுவனம் சரி சரி அஹ் நம்ம ஐயா முதல்வர் பேசுறாரு.
இல்லாட்டி ஐயா பேசட்டும், ஐயா பேசிட்டு வந்து வரட்டும்.
சரிங்க சரிங்க
நீங்க ஐயாட்ட கொடுத்துட்றேன். ஐயா நீங்க பேசுங்க ஐயா. ஐயா கொஞ்சம் வருவார், கடைசியில கருத்தை கேட்டுக்குவாங்க. நீங்க தொடருங்க ஐயா.
சரிங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அகர முதல எழுத்தெல்லாம், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் ஆதி பகவன் முதற்றே உலகு, அகர முதல எழுத்தெல்லாம். போற்றுதலுக்குரிய உலக தமிழால் இணைவோம் இயக்கத்தினுடைய பேர் இயக்கத்தினுடைய வேந்தரும் இந்த களத்திலே தமிழால் நட்டம் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய கவின் கலைவேந்தர் சத்யா அவர்களே, இந்த நிகழ்விலே மதுரையின் மாபெரும் தமிழ் சேவையை நடத்துகின்ற தமிழ்ச் சங்கம் வளர்த்த நகரிலிருந்து வாழும் வரலாக இருந்து வரலாறாக இருந்து பத்திரிகை அறிஞர் என்று பாராட்டப்படுகின்ற முனைவர் கோபாலையா அவர்களே, கூட்டு மாவட்ட ஆளுநர், எங்களது மாவட்ட ஆளுநர் அழகின் சிரிப்பு புறநானூற்று செல்வர் அழகுராஜா ஐயா அவர்களே, உங்கள் மற்றும் இந்த கேலக்சி டேபில் இணைந்திருக்கக்கூடிய நம்முடைய மத்திய
சுப்பிரமணியம் ஐயா, சுப்பிரமணியம் ஐயா.
தலைமைச் செயலர் வாழும் வரலாறு அண்ணா விருதாளர் சுப்பிரமணிய ஐயா அவர்களே, இணைய துடிக்கும் டாக்டர் சங்கர் அவர்களே, நேரலையிலே காத்து கலந்து கொண்டு எங்களை எல்லாம் ஊக்குவிக்கின்ற தமிழ் சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்து, எல்லா பொருளும் இதன்பால் உள என்ற ஒரு மிகப்பெரிய கடலினுடைய கனிம வளத்தை கண்டெடுப்பதற்கு முயற்சிக்கின்ற ஒரு சராசரி கிராமத்து இளைஞனை போல சென்று அள்ளி முகக்க ஆசைப்பட்டு இந்த களத்திலே ஒரு முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டினுடைய இணையற்ற ஒரு வளம் என்றால் அது இணைய வளம். இந்த இணைய வளத்திலே நம்மை போன்று நிறைய மெமரி குறைந்தவர்கள், ஆனால் அதே நேரத்திலே கருத்துக்களை கையிலேந்தி நம்மால இந்த உலகத்தை பவனி வர முடியும், பேச்சுலகத்திலே கருத்துக்களை நம்மால் விதைக்க முடியும் என்ற நம்பிக்கையை தந்தது இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலே. அதுவும் கொரோனாவிற்கு பின்னால் வந்த ஒரு ஒப்பற்ற வாய்ப்பு இணையத்திலே பேசுவது. ஆக இங்கே நம்ம முகத்தை காட்டியும் பேசலாம், முகத்தை காணாமலும் பேசலாம். ஆனா இதை பற்றி பேசுவதற்கு இந்த அறிவியல் கண்டுபிடிப்புகளை உலகெங்கும் தேடிக்கொண்டிருக்கின்ற காலகட்டத்திலே இங்கே மட்டும் நம்முடைய பாரத பூமியில் மட்டும் ஒரு ஒப்பற்ற நூலை, ஒரு ஒப்பற்ற ஒரு படைப்பை, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு மிகப்பெரிய சுரங்கத்தை நாம் தொடர்ந்து கண்காணித்து அலசி வருகின்றோம். அதற்கு என்ன காரணம் என்று பார்க்கின்ற பொழுது, அந்த நூலின் மேல் அதை தொட்டவர்கள் எல்லாம் விட்டவர்களாக இல்லை. யாருமே முழுமையாக கரை காண முடியாத ஒரு கடலாக அந்த திருக்குறள் நூல் இருந்திருக்கிறது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது அந்த அதிகார வைப்பு முறை. இந்த வைப்பு முறையில நம்ம ஒவ்வொரு தடவையும் புதிய சிந்தனைகள் நம்மளுக்கு பாய்ச்சுகின்ற பொழுது நமக்கு அதனுடைய ஆழம் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஆழமாக தெரிகின்றது. அதற்கு உதாரணமாக இன்றைக்கு நம்முடைய சன் டிவியில வந்து ராமாயண கதைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதிலே சீதையினுடைய கூற்றாக கடைசியிலே அவர்கள் பேசுகின்ற பொழுது இந்த இன்றைக்கு வரக்கூடிய அதிகாரத்திற்கு தொடர்பாக பல சிந்தனைகளை விதைக்க ஆரம்பித்தது. ஆக இன்றைக்கு நம்ம அதை அந்த போற போக்குல வருகின்ற கருத்துக்களை நான் தெளிப்பதற்கு ஆசைப்படுகின்றேன். அதுல இந்த இரண்டு பாடல்களை நம்ம இன்னைக்கு நம்ம நிச்சயமாக சொல்லணும். ஒன்று அடக்கமுடைமையினுடைய நிறைவு பகுதியான உள்ள பாடல் அடக்கமுடைமை, அடுத்தது ஒழுக்கமுடைமை. இது ரெண்டுக்கும் உண்டான தொடர்பினை வள்ளுவர் எவ்வாறு அழகாக ஒரு ஒரு வாக்கு ஒரு எழுத்து சித்தராக பயணி வருகிறார் என்பதற்கு நான் இப்பொழுது மிகச் சிறப்பாக அந்த சிந்தனைகளை தேடி தேடி பார்த்து அதிசயமாக பட்டேன். இப்பொழுது சூர்யா ஸ்ரீ என்ற ஒரு இணையத்திலே ஒருவர் வந்திருக்கிறார்கள். அவர்கள் யார் என்று தெரிந்தால் சூர்யா ஸ்ரீ
ஐயா துறைத்தலை யாருங்கய்யா? துறைத் தலைவரா அல்லது சூர்யாங்க அறிமுகப்படுத்த வேண்டுகிறேன். யாருங்கய்யா?
இல்ல சங்கதாஸ் சங்கதாஸ் ஐயா தான் வந்திருக்காரு.
ஆஹ் ஐயா துணைத் தலைவர் சங்கர்தாஸ் தானே? அவர் தான் ஆரம்பிக்கிறாரா இல்ல நான் தொடரவா?
இல்ல, நீங்க தொடருங்க ஐயா, நம்ம ஐயா கூப்பிட்டுக்கலாம்.
தொடர் தொடருங்க தொடருங்க.
ஐயா எட்டு மணிக்கு வந்துடலாமா ஐயா?
நீ கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, கருத்தை சொல்லிட்டு அப்படியே வரட்டும், தொடரட்டும்.
சங்கர்தாஸ் ஐயா.
பேசுறவா?
ஐயா எட்டு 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 மணிக்கு வரீங்களா இல்ல நீங்க இப்போ ஆரம்பிக்கிறீங்களா?
ஐயா இப்ப பேசுறவான்னு கேக்குதா?
ஆஹ் சூர்யா சார் சார்
ஐயா நிறுவனர் நிறுவனருடைய அனுமதி தான் வேண்டும்.
சரி, அவர் பேசுறேன்றாரு, அவர் பேசுறேன்றாரு.
நம்ம
சரி அவர்.
சரி.